அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் குரு பயிற்சி காரணமாக சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுகஸ்தானம் அதீதமாக வலுப்படுத்தக்கூடிய வகையில் தனஸ்தானமாகிய ரெண்டில் சஞ்சரித்த ராசியின் அதிபதியான குரு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அற்புதமாக கிடைக்கிறதுங்க. சப்தமஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. சனி சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது இந்த தருணத்தில் ராகுவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். என்றால் ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது ஏழில் இருக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க ராசியின் அதிபதியான குருவும் மூன்றிற்கு நுழைவது சில முன்னேற்றத்திற்கான முட்டுக்கட்டை இடுவதற்கான வாய்ப்பாக இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை நிச்சயமாக அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றது. சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் சக்கை போடு போடும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் நிறைவாக உள்ளன என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கையில் நிச்சயமாக சக்கை போடு போடும் நேரமாக அவருடைய சஞ்சார அமைப்போ அல்லது சுப பார்வையோ நிறைந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக நவ கிரகங்களிலே வலிமை பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் அது பகை கிரகத்தின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்தாலும் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அவரை நட்பு கிரகமாக அல்லாது சகம கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் முக்கியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு இரண்டு குழந்தைகள் ஒரே மாதிரியான குணங்களை கொண்ட குழந்தைகள் ஒரு பள்ளியில் படித்து வருகின்றன. தங்களுடைய பள்ளி படிப்பை முடித்ததற்கு பிறகு உயர்கல்வியில் இருவரும் தாங்கள் விரும்பிய பாடப்பிரிவினை ஒன்றாக சேர்ந்து படிக்கின்றனர். இருவருடைய அறிவாற்றலும் சற்று சமபலம் பெற்றதாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம். ஏனென்றால் ஒருவர் மிக வேகமாகவும் துடிப்பாகவும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர், மற்றொருவர் நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடியவர். ஆனால் இருவருடைய திறமையும் சமமாக உள்ள ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இரண்டு நபர்களும் தங்களுடைய கல்லூரி படிப்பையும் முடித்து உயர்கல்வியையும் முடித்து வேலை வாய்ப்பிற்காக செல்கின்றனர். வேலை வாய்ப்பிற்காக செல்லும் போது இருவரும் ஒரே நிறுவனத்தில் விண்ணப்பிக்கின்றனர். அந்த விண்ணப்ப பூர்த்தி செய்யப்பட்டு தேர்வு நாளானது ஒரே நாளில் வருகிறது. இருவருடைய மதிப்பெண்ணும் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரே மதிப்பெண்ணாக அமைகிறது. சமபலம் பொருந்தியதால் இருவரும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகின்றனர். மிகவும் வேகமாக பேசக்கூடிய ஆற்றல் பொருந்திய அந்த நபர் தன்னுடைய எடுத்துக்காட்டுதல் பிரசன்டேஷன் ஸ்கில்ல மிகவும் வலுவாக வெளிப்படுத்துகிறாருங்க. அப்போது அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மற்றொரு நபருக்கு இந்த வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறதுங்க. இதனால் மனமுடைந்து போகக்கூடிய அந்த நபருடைய வாழ்வில் சூறாவளி போல் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பலவற்றை சந்திக்கிறார். எனவே மனம் உடைந்து துவண்டு போகக்கூடிய அந்த நபர் வேறு நிறுவனங்களிலும் வேறு வேறு துறை சார்ந்த பணிகளிலும் விண்ணப்பம் செய்கிறார். அங்கும் அவருடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்டு தோல்வியை சந்திக்கிறாருங்க. இப்படி தொடர் தோல்வியை சந்தித்து வந்த அந்த நபர் மனம் உடைந்து துவண்டு போகவில்லை. என்றால் தன்னுடைய திறமை என்றாவது ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பை தேடித்தரும் என்று உணர்ந்த அந்த நபர் தன்னுடைய கல்வி அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்கிறார். தன்னிடம் இல்லாத திறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. இப்போது அரசு வேலைக்கான போட்டித் தேர்வானது அறிவிக்கப்படுகிறது. இந்த தேர்வில் இந்த நிறுவனத்தில் வேலையில் உள்ள சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரும் விண்ணப்பிக்கிறார். வேலையே இல்லாமல் அந்த நிறுவனத்தால் நிராகரிக்கப்பட்ட நபரும் விண்ணப்பிக்கிறாருங்க. இருவரும் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வை பூர்த்தி செய்கின்றனர். எழுத்து தேர்வின் முடிவானதும் அறிவிக்கப்படுகிறது. இந்த முடிவில் அதிக மதிப்பெண்ணுடன் அந்த வேலைக்கு நிராகரிக்கப்பட்ட நபர் வெற்றி பெறுகிறாருங்க. இதை பார்த்து நிறுவனத்தில் வேலை கிடைத்தது என்ற மகிழ்ச்சியில் இணைந்த அந்த நண்பர் கூட சற்று வருத்தம் கொள்கிறார். ஏனென்றால் அவருக்கு அந்த வேலை அந்த சமயத்தில் கிடைத்ததால் அவரால் இந்த போட்டித் தேர்வில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போயிற்று. ஏனென்றால் பல பணி சுமைகள் அவரை முழுமையாக இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் செய்வதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இதன் காரணமாக அவருடைய திறமை அங்கு வெளிக்கொணர முடியாமல் போயிற்று. ஆனால் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தியதால் அந்த அரசு வேலைக்கு நிரந்தர அரசு வேலையில் இணையக்கூடிய தகுதியை பெற்று அந்த வேலை வாய்ப்பையும் பெற்று நிரந்தர வருமானத்தை பெறுகிறாருங்க. ஆனால் தனியார் துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த அந்த நபருக்கோ எப்போது வேண்டுமானாலும் சிக்கல்கள் வரலாம். தற்போதைக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட கொரோனா காலகட்டம் போன்று ஏதாவது சிக்கல்கள் வரும்போது சம்பளம் இல்லாமலோ அல்லது பாதியாகவோ குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிவிடும். ஆனால் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பை பெற்ற அந்த நபருக்கு அதுபோன்ற சிரமம் எதுவுமே இல்லைங்க. இது போன்றுதான் மனித வாழ்வில் பல்வேறு வகையில சூறாவளி போல் உங்களுடைய வாழ்க்கையை சிதறடிக்கக்கூடிய வகையில் பல சிரமங்கள் வரும் என்பது யதார்த்தமான உண்மைதான். பல தோல்விகளை கண்ட அந்த நபர் தன்னுடைய திறமையும் படிப்பின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைத்து தனக்கு அது எப்படியாவது மிகப்பெரிய வழியை காட்டும் என்ற முழு மனதுடன் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற்று அந்த போட்டித் தேர்வில் அரசு வேலையையும் பெறுகிறாருங்க. அவருக்கு சக்கை போடு போடும் நேரமாக மாறுகிறது. அதே போன்றுதான் குரு மிக வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தை சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை அவருடைய சஞ்சார அமைப்பும் சுப பார்வையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே போதும், மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் அவருடைய சஞ்சார அமைப்பை எண்ணியோ அல்லது சூழ்நிலைகளை எண்ணியோ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் மிகவும் வலுவாக குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசனாகவும் கிரகங்களின் தலைவனாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மற்ற கிரக பயிற்சியை விட மிக உன்னிப்பாக குரு பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. குருவின் அமைப்பு எப்படி உள்ளதோ அதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சூறாவளி போல் சிதைந்திருந்த வாழ்க்கை அனைத்தையும் சரி செய்வதோடு சக்கை போடு போடும் நேரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் தொடர் தோல்வியாக இருந்தாலும் வெற்றி கிட்டும் வரை முயற்சி செய்தால் நிச்சயமாக இந்த வெற்றி நிரந்தர வெற்றியாக மாறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவின் அமைப்பு இப்படி இருக்க, ராசியின் அதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நிச்சயமாக தைரியம் அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் வெற்றி மீது வெற்றி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக விஷயங்கள்ல தடைகள் ஏற்படலாம். ஆனால் அந்த தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிவதற்கான வாய்ப்பை குருவின் சுப பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களில் மீனராசிக்காரர்களுக்கு படுவதால் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தி அடையுங்க. குடும்ப ரீதியான பணிகளில் 7ஆம் இடத்தில் மிக வலுவாக பதிந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான கவலைகள் விலகும். எதிர்பார்த்தபடியே காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட கிடைப்பதற்கான நடப்பதற்கான யோகம் உண்டு என்பதை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் விரயஸ்தானத்தில் சனி மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளத்தில் பல்வேறு வகையான விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுங்க. இந்த விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ராசியின் அதிபதியான குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த விரய செலவுகளையும் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சொத்துக்களை விற்க வேண்டாங்க. அதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவற்றை நீங்களே வைத்துக் கொள்வதால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சொத்துக்களை விற்பதோ அல்லது அடமானம் வைப்பதோ போன்ற பணிகளில் ஈடுபட்டால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு. அது மட்டுமல்லாது புத்திர பாக்கியம் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். புத்திர பாக்கியத்தில் எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பல சிரமங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் குரு பகவான் மிக வலுவாக மூன்றில் இருப்பதால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான சிரமங்கள் இருக்கும். வேலைப்பளு என்பது அதிகமாகும். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் உத்தியோகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான எதிர்பாராத சங்கடங்கள், தொல்லைகள் இருந்தாலும் கூட வேலைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை நிச்சயமாக உறுதிப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான பாதிப்புகளை விலக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்பட்டால் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது எந்தவித திட்டம் செய்தாலும் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை குரு மற்றும் சனி ஆகிய கிரக நிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட அலைச்சல் ஏற்படலாம். ஆனால் லாபத்தில் குறைவு இல்லை. நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் பெரும்பாலும் சாதகமாகவே தான் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பார்த்த மிக சிறந்த தருணமாக கலைத்துறை ரீதியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அனுகூலமான பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் கூட அவற்றில் தெளிவு கட்டுவதற்கான யோகம் உண்டு. மன போராட்டத்தை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை சிறப்பாக பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை.
விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மூன்றில் இருப்பதால் தைரியமாக அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விஷயங்கள் சாதகமாக அமையும். விளைச்சலும் வருமானமும் மிக சிறப்பாக கிடைக்கும். அரசாங்க உதவிகளும் எதிர்பார்த்த சமயத்தில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகவும் அதீதமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் முழு மனதுடன் வெற்றிகரமாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் அப்படியே நடைபெறும்.